Hi students, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு COUNSELING, ஓகேங்களா? ஸோ COUNSELING பற்றி பார்க்க போகிறோம். இப்போ COUNSELING memo யாருக்கு வரும், ஓகேங்களா? இப்போ சிவி மெமோ வந்துச்சு, ஓகேவா? அடுத்தது வந்து COUNSELING அண்ட் COUNSELING மெமோக்காக இப்போ நம்ம என்ன பண்ணிட்டுருக்கிறோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? சரி, ரைட்டு. இந்த COUNSELING memo, ஓகேவா, யாருக்கெல்லாம் வரும்? அதாவது COUNSELING memo வரவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு அட்டன் பண்ண போக முடியும், ஓகேங்களா? இப்போ அந்த COUNSELING memo யாருக்கு வரப்போகுது, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா COUNSELING அட்டன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ சிவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷியோவில் விட்டுருந்தாங்க. இப்போ COUNSELING வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேஷியோவுக்கு விட மாட்டாங்க, ஓகேங்களா? கொஞ்சம் கம்மி பண்ணி விடுவாங்க. ஸோ COUNSELING memo என்ன ரேஷியோவில் விடுவாங்க, ஓகேவா? அதாவது கவுன்சிலிங்க்கு எந்த ரேஷியோவில் கூப்பிடுவாங்க அப்படிங்கிறதுலாம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக எந்த RANK வரலும் கூப்பிடுவாங்க, எத்தனை பேரை கூப்பிடுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக இந்த RANK வர இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் ரெடியாக இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த RANK வரல இருக்கிறவங்க get ready to the counselling, ஓகேங்களா? குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு COUNSELING, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. இப்போ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம போட்டிருக்கிறோம், ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கிறோம், ஓகேங்களா? So all subject test batch வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணுனாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதை ஜாயின் பண்ணுறதுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணி கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? Sample question paper, sample ஆன்சருக்கு வேணாலும் நீங்கள் வாங்கி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஷெடியூலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மேலே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அதை நாம் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஷெடியூல் பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் புக் வேணும், ஓகேங்களா? ஸோ சிறப்பு Tamil new book eleventh twelfth அதிலிருந்து நம்ம இன்ஸ்டியூட்டு தயாரித்த, ஓகேங்களா, ஒன் லைனர் கொஸ்டின் வித் ஆன்சராக, ஓகேங்களா? ஃபுல் புக் பேக் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும், கலை சொற்கள் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும், லைன் பை லைனாக கவர் ஆகிருக்கும். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப குயிக்காக ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ அந்தளவுக்கு பெஸ்ட் புக்ஸாக இருக்கும். சிறப்பு தமிழ் புக்கு வேணாலும் நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எனக்கு ஆல் சப்ஜெக்ட் புக்ஸ் வேணும் சார், தமிழ் சிறப்பு தமிழும் வேணும், தமிழ் பொது தமிழ் ஓல்டு புக்கும் வேணும், நியூ புக்கும் வேணும், ஜிஎஸ்ல ஆல் சப்ஜெக்ட்டும் வேணும். ஸோ எல்லாத்துலேயுமே ஆல் சப்ஜெக்ட் புக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம், ஓகேங்களா? சாம்பிள் பேஜஸ் ரெடியாக இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் சாம்பிள் பேஜஸ் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். நம்மளுடைய டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நடக்கும், ஓகேங்களா? ஸோ மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரியுதுங்களா? இப்போ COUNSELING வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது, ஓகேங்களா? ஸோ COUNSELING வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், டிசம்பர் எண்டோ அல்லது ஜனவரி ஃபர்ஸ்ட்லேயோ, ஓகேங்களா, என்ன அது அது ஸ்டார்ட் ஆக போகுது, ஓகேங்களா? ஸோ மெமோ வந்து பார்த்தீங்கன்னா COUNSELING memo வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து எதிர்பார்க்கலாம். ஃபிஃப்டீன்னு நான் சொல்ல வரல, ஃபிஃப்டீன்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம், எப்போ வேணாலும் COUNSELING memo வரலாம் அப்படிங்கிறது தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிபி லிஸ்ட் விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? சிபி எப்படி விட்டுருந்தாங்க? இப்போ ஜேஏ VAO ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to three ரேஷியோவில் விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? All reservations vertical and horizontal. ஓகேங்களா? அதாவது B C, M B C, S C, S T, S C A இவங்க, அதே மாதிரி வந்து டெஸ்டிடியூட் எக்ஸ் சர்வீஸ்மேன் என்னது இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா one is to one point six ரேஷியோவில் என்ன பண்ணியிருந்தாங்க, கூப்பிட்டுருந்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா typist அண்டு ஸ்டெனோ. ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இதே மாதிரி தான் ஒன் is three ரேஷியோலையும் reservation category வந்து பார்த்தீங்கன்னா one is to one point six ரேஷியோவில் என்ன பண்ணியிருந்தாங்க, கூப்பிட்டுருந்தாங்க. ஓகேங்களா? சரி, one is to two ratio reservation என்ன கேட்டகரியில் கூப்பிட்டுருந்தாங்க? ஸ்டெனோக்கும் டைப்பிஸ்ட்டுக்கும் ஒன் is two ரேஷியோவில் கூப்பிட்டுருந்தாங்க. ஓகேங்களா? ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாரஸ்ட். ஓகேங்களா? ஃபாரஸ்ட் எடுக்கும்போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒன் is to six ரேஷியோவில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கூப்பிட்டுருக்காங்க. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா COUNSELING மெமோ என்ன ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? COUNSELING மெமோ என்ன ரேஷியோவில் கூப்பிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ COUNSELING மெமோவை பொறுத்தவரையிலும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா one is to one point ஃபைவ்ல தான் கூப்பிட போகிறாங்க. ஓகேங்களா? COUNSELING மெமோவை பொறுத்தவரையிலும் என்ன பண்ண போகிறாங்க, ஒன் is to one point ஃபைவ்ல தான் என்ன பண்ண போகிறாங்க, கூப்பிட போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் RANK சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதன்படி நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். ஓகேங்களா? Okay, right. இப்போ COUNSELING வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ VAO. ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை சீட் இருக்குது? General, B C, M B C, S C, B C M, S C A, S T. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஜென்ரலில் சீட்டு மொத்தம் ஜேஏ அது எவ்வளோ இருக்குது, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு இருக்குது. இதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி போயிங்க. ஸ்பெஷல் கேட்டகரிலாம் நாங்கள் மைனஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரிலாம் என்னது, ஸ்பெஷல் கேட்டகரி எல்லாத்தையுமே கூப்பிடுவாங்க. இப்போ ஒன் இஸ்ட் ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே ஸ்பெஷல் கேட்டகரியில் கூப்பிடுவாங்க. COUNSELING மெமோ வந்துடும். ஓகேவா? இப்போ நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஜென்ரல் கேட்டகரியில் ஜேஏவிஏவுக்கு சொல்கிறேன். இப்போ பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பத்து சீட் இருக்குது. பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐ சாரி எண்பத்தி ஆறு எழுநூற்றி ஐம்பத்தாறு இருக்குது. எஸ்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தாறு ஜேஏ சீட் இருக்குது. பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தாறு ஜேஏ சீட் இருக்குது. அண்டு எஸ்சிஏல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம். ஓகேவா? ஸோ எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபாலோடு சேர்த்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜேஎன்பிஏ சீட்டு இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ எந்த RANK வரலும் இப்போ வந்து COUNSELING மெமோ வரும். COUNSELING மெமோ வந்து யார் யாருக்கெல்லாம் வரும், எந்த RANK வரலும் வருங்கிறத இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே one is to one point five.
ஒன் is to one point ஃபைவ்ல தான் கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜென்ரல்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் மாற்றம் வரும். ஸோ அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ பிசி பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த RANK வரலும் கூப்பிடுவாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறு கம்யூனல் RANK. ஓகேங்களா? Communal rank, B C communal rank ஆயிரத்தி எழுநூறு வரலும் இருக்கிறவங்கள கண்டிப்பாக கூப்பிடுவாங்க COUNSELING மெமோ. எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது RANK வரலும் இருக்கிறவங்கள என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது RANK வரலும் இருக்கிறவங்கள கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. கம்யூனல் RANK நான் சொல்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிசிஎம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கம்யூனல் RANK இருக்கிறவங்கள கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க, ஜேஏ கவுன்சிலிங்க்கு. எஸ்சிஏவில் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு எஸ்டி எஸ்சிஏ கம்யூனல் RANK இருக்கிறவங்கள கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. எஸ்டி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் வரலும் எஸ்டி கம்யூனல் RANK இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ கவுன்சிலிங்க்கு கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஸோ ஓகேவா? இந்த இந்த இதன்படி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிக்கோங்க. ஓகேங்களா? So JA and VAO கவுன்சிலிங்க்கு உங்களை கூப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா TYPIST. ஓகேங்களா? ஜேஏ அடிச்சிருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல் TYPIST பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். இவங்களும் என்ன பண்ண போகிறாங்க, one is to one point five ரேஷியோவில் தான் என்ன பண்ண போகிறாங்க, கூப்பிட போகிறாங்க. ஓகேங்களா? ம் ஓகே. இதில் முதல்ல போஸ்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அஞ்சு சீட்டு. இதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி போய் நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும். பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு TYPIST சீட் இருக்குது. எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது TYPIST சீட் இருக்குது. அதே மாதிரி எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபால் வேகன்சிஸோட சேர்த்து நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு டைப்பிங் சீட் இருக்குது. பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு டைப்பிங் சீட் இருக்குது. அதே மாதிரி எஸ்சிஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு டைப் சீட் இருக்குது. அதே மாதிரி எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபால் வேகன்சிஸோட சேர்த்து நாற்பத்தெட்டு TYPIST சீட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள எந்த RANK வரலும் கூப்பிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். ஓகேவா? ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ஒன் is to one point ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. மற்றபடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் இருக்காது. ஓகேங்களா? இப்போ பிசிக்கு நம்ம பார்க்கலாம். பிசி பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு RANK வரலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா இங்கே இருக்கிறதுல ஜென்ரலில் வந்து அதிகமாக அவங்க போவாங்க. புரியுதுங்களா? ஜென்ரலில் அதிகமாக போவாங்க. அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு RANK வரலும் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டில் கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா இது மாற்றத்துக்கு உட்பட்டது. ஓகேங்களா? அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது சீட் இருக்குதுன்னா இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் communal rank, M B C communal rank, typist communal rank ஆயிரம் RANK வரலும் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? எஸ்சி எஸ்சி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி TYPIST கம்யூனல் RANK வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு RANK வரலுமே கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி பிசிஎம் பிசிஎம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு சீட் இருக்குது. ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பிசிஎம் TYPIST கம்யூனல் RANK வரலும் கூப்பிடுவாங்க. எஸ்சிஏ பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ அதாவது நூறு எஸ்சிஏ TYPIST கம்யூனல் RANK வரலும் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா communal rank typist communal rank எழுபத்தஞ்சு வரலும் என்ன பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வரலும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா COUNSELING கூப்பிட்றது இந்த ரேங்க்குள்ளே தான் ஜேஏ VAO TYPIST இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்டெனோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ரேங்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆனால் இது மாற்றத்துக்கு உட்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.